இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அப்போ கடைசியான ஒரு அந்த துவாவுடைய பகுதி, அல்லம் சூராவுடைய பகுதி என்னன்னா, எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி, உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவர்களின் வழி. எல்லாம் எங்களுக்கு வழிகாட்டு. அந்த வழி எப்படிப்பட்ட வழின்னா, நீ யாருக்கு, நாம் வந்து பூமியில் முதல் மனுஷன் கிடையாது இல்லை, ரசூல்லா வந்து ஆதம் நபியா, நமக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அப்போ அல்லாஹ் கிட்ட அவங்க என்ன கேட்குறாங்க, எல்லாம் நீ எங்களுக்கு வழிகாட்டு. ஆனால் அந்த வழி எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, எங்களுக்கு முன்னாடி சீனியர்கள் வாழ்ந்தாங்கல்ல, அவங்கள நீ அருள் புரிஞ்சிருப்பல்ல, ஆதம் நபிக்கு, மூசா நபிக்கு, ஈசா நபிக்கு, இப்ராஹிம் நபிக்கு, அவர்களுக்கெல்லாம் நீ எந்த மாதிரி கைட் பண்ணியோ அந்த மாதிரி எங்களுக்கு கைட் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவர்களின் வழி, இவர்களுடைய வழி எங்களுக்கு காட்டு, இவங்களுடைய வழியை காட்டாதன்னு சொல்லி ரெண்டு பேரை வந்து அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்குறான். கோபத்துக்கு ஆளானவர்களுடைய வழியும் வழி தவறி போனவர்களுடைய வழியும். இந்த கோபத்துக்கு ஆளானவங்க யாரு? யூதர்கள். வழி தவறி போனவங்க யாரு? கிறிஸ்தவர்கள். இந்த ரசூல்லாவே இதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. அதனால் நேரடியாகவே நம்ம அதுக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பேருடைய வழியை விட்டுருங்கிறான். ஏன்னா இவங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். இவங்களும் என்ன சொல்லுவாங்க, நாங்களும் இறைவனுடைய புத்தகத்தை வச்சிருக்கிறோம்பாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேரை ஹைலைட் பண்ணுறான்னா, இந்த ரெண்டு டிக்கெட்டுங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை நாங்களும் வச்சிருக்கிறோம்னு ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்காங்க. நாங்களும் உம்மத்து தான், நாங்களும் உம்மத்து தான், நாங்களும் வழிகாட்டுதல் வச்சுருக்கோம், நான் எங்களுக்கும் வந்து ஹிதாயத்து வானத்தில் இருந்தால் வந்தது, நாங்களும் நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்பக்கூடியவங்க தான் சொல்லி உங்களை குழப்பத்தில் ஆழ்த்துவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நான் உங்களுக்கு காட்டுற இந்த குரானில் என்ன காட்டுறேனோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அது எந்த வழி, அருள் புரியப்பட்ட அந்த வழியை நான் உங்களுக்கு காட்டுவேன் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் இது வந்து குரானுங்கிறது, அல்லம் சூறாங்கிறது நம்ம அல்லாஹ் கிட்ட வச்ச ஒரு அப்ளிகேஷன், மனு கொண்டு போய் கொடுக்குறோம், யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்து கொடுன்ட்டு. இந்த ஒரு சூறாவுக்கான பதில் தான் மீதி நூற்றி பதிமூணு சூறாவும். ஹிதாயத்து கேட்டு இல்லை வா உன்னை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு அத்தியாயமும் இந்த அல்லம் சூறாவுடைய ரிப்ளை தான். அதனால் கொண்டு வந்து அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இந்த அல்லம் சூறாவை கொண்டாந்து ஆரம்பத்தில் அல்லாஹ் வச்சிட்டான்.
அப்போ இந்த சூறாவுடைய முக்கியத்துவம் இது. இன்னும் இது ரொம்ப பல பல முஃபஸிரீன்கள் இது இந்த ஒரு சூறாவுக்கே ஏக இந்த சூறாவுக்கு ஏகப்பட்ட ஹதீஸ் இருக்குது. குரான்லேயே இந்த சூறா புகழப்பட்ட சூறா எது? அல்ஹம் சூரா. இந்த சூறா மாதிரி ஒரு சூறா இறங்குனதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமான இதோடைய சிறப்புகள் இருக்குது. அவ்வளோ டெப்த்தாக நம்ம பார்க்க வேண்டாம், லைட் லைட்டாக நம்ம பார்த்துட்டு டக்கு டக்குன்ட்டு நம்ம கடந்து போகலாம். இது வரைக்கும் போதும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.